ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. நம்ம மேட்டுப்பாளையம் அமுதா சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க வந்து எனக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும், பப்பிகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும், உங்களுக்கு ஏதாவது வேணுமா, ஃபுட்டுக்கு ஏதாவது வேணுமா, இல்லை பிஸ்கட் வேணுமா அப்படின்னு கேட்டாங்க. ப உங்களுக்கு யாருன்னு தெரியும்னு நினைக்கிறேன். நாலு நாளைக்கு முன்னாடி சாந்தோன்னு ஒரு பப்பியை போய் நம்ம ரெஸ்கியூ பண்ணிட்டு வந்தோம். அவங்க பஸ் ஸ்டாப்புக்கு ஏதோ வேலையாக போனப்போ மேட்டுப்பாளையத்தில் ப ஏதோ ஒரு வேலையாக வெளியே போயிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பப்பி ரொம்ப வீக்கான நிலமையில, ஒரு ஃபீமேல் பப்பி, பக்கத்தில் விசாரிச்சிருக்காங்க. கழுத்தில் பார்த்தீங்கன்னா ஓட்டை போட்டு பயங்கரமாக சீலு புழுவெல்லாம் வந்துக்கிட்டு இருந்திருக்கு. பக்கத்தில் விசாரித்தாங்க, இது அஞ்சு குட்டி போட்டு குட்டியும் இறந்துருச்சு, அதுலேருந்தே இது இப்படி தான் இருக்குன்னு இருக்காங்க. யாரோ அடிச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. என்கிட்ட ஹெல்ப்பு கேட்டாங்க. நான் ஃபினான்சியலாக ஆல்ரெடி லாக் ஆகிருக்கேன் மேம், என்னால் எதுவும் பண்ண முடியாதுன்னு. இல்லை பரவாயில்ல, எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போய் ரெடி பண்ணி இவளுக்கு கருத்தடையும் பண்ணி கொடுத்துருங்கன்னு கேட்டுக்கிட்டாங்க. அவங்க கேட்டுக்கிட்டதுனால நம்ம போனோம், எடுத்துகிட்டு வந்தோம். ஃபஸ்ட்டு ஒரு நாள் புழுவெல்லாம் க்ளீன் பண்ணோம், ஆன்டிபயோட்டிக் எல்லாம் போட்டு அவனுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் எல்லாம் குறைச்சோம். ஒரு நாள் சாப்பிடல, அதுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். இவன் தான் அந்த சாந்தம். அவங்க எனக்கு ஏதாவது தனிப்பட்ட முறையில் பண்ணணும், உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க கேளுங்கன்னாங்க. எனக்கு அடுப்பும் குக்கரும் தேவைப்பட்டுச்சு. ஏன்னா ஒரு அடுப்பு இருக்கிறதுனால எனக்கு வீட்டிலேயே சமைக்க முடியலை, டைமுக்கு பிள்ளைகளுக்கு ஹாஸ்பிட்டல்லையும் கொண்டு போய் சாப்பாடு கொடுக்க முடியலை. நீங்கள் இவ்வளோ தூரம் கேட்குறதுனால எனக்கு ஒரு அடுப்பு இல்லைன்னா குக்கர் வாங்கி கொடுங்க அப்படின்னு. அவங்க போய் நீங்கள் குக்கர் வாங்கிக்கங்க, நான் பைசா போட்டு விட்றேன்னாங்க. நான் வந்து சாவித்திரி, திருப்பூரில் வந்து சாவித்திரி எம்எஸ் நகரில் இருக்க சாவித்திரி என்டர்பிரைசஸில் தான் நான் எல்லா பொருளும் வாங்குவேன். கம்மியாகவும் கொடுப்பாங்க, நல்ல தரமாகவும் தருவாங்க. நான் கிட்டத்தட்ட இருபது வருஷமாக அங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணுறேன். என் பொண்ணு கல்யாணத்துக்கும் அங்கே தான் வாங்கினேன். எல்லா பொருளும் அங்கே தான் வாங்கினேன். அங்கே போனேன். அவங்க ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா சொன்னாங்க பத்து லிட்டர் குக்கரு. நான் வந்து இரநூறுவா கம்மி பண்ணி ரெண்டாயிரத்தி அறநூறுவா மேமுக்கு பில்லு அனுப்புனேன். அவங்க போட்டு விட்டாங்க. இதில் மூணு கிலோ சிக்கன் நான் டெய்லி ரெண்டு தடவை வச்சிட்டு இருந்தேன். என்கிட்ட அஞ்சு லிட்டர் குக்கர் தான் இருந்தது. இதில் பரவாயில்ல, அஞ்சு கிலோ கூட வைக்கலாம் போல். அமுதா சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சாந்தங்குட்டிக்கு ரொம்ப நன்றி.